கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம், கட்டளை வியாழன், ராப்போஜனம். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலார் தங்கவயல் திருச்சபையினர் கல்லறை திருநாளை மிகவும் கோலாகலமாக கொண்டாடுவது உண்டு. இந்த நாளில் கல்லறை தோட்டங்களிலும் அதன் அருகிலுள்ள பகுதிகளிலும் வெளிச்சத்தை ஏற்படுத்தி திருவிழா கோலமாக அதை அலங்கரிப்பர். அந்த நாளில் அந்த குடும்பத்தினர் தங்கள் தங்கள் முன்னோர்களின் கல்லறையிடத்தில் வந்து தங்கள் முன்னோர்களை நினைவு கூறும் வண்ணமாக அவர்கள் தங்களுக்கு செய்த நன்மைகளை மீண்டும் நினைவுபடுத்தி அவைகளை அறிவிப்பது உண்டு. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று இயேசு குறிப்பிடுவதை ஆதி திருச்சபையினர் இதை திரும்ப திரும்ப செய்யப்பட வேண்டும் என்றுதான் இந்த திருவிருந்தை ஏற்படுத்தினர் என்று கூறுகின்றனர். நினைவு கூறுதல் என்றால் மனதில் நினைத்தல் அல்லது நினைப்பூட்டுதல் மட்டுமன்று, கடவுளின் மனுக்குலத்திற்கு செய்திருக்கின்ற அனைத்து நன்மைகளையும் நம் முன்பாக நினைவு கூர்ந்து நாம் நன்றி செலுத்துவதுதான் இந்த நாளின் சிறப்பான நினைவு கூறுதல் என்பதாகும். கர்த்தர் வருமளவும் என்று பவுலடியார் சொல்வது போல அவரது மரணத்தை மட்டுமல்ல, அவரது உயிர்த்தெழுதலையும் இணைந்து நாம் நினைவு கூறும் நற்செய்தி அறிவிக்கும் நாள்தான் இந்த கட்டளை வியாழன். இந்த நாளில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று கட்டளைகளை நமக்கு அருளி செய்தார். நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சீஷர்களை விட்டு சரீர பரிகாரமாக பிரிந்திரும் நேரம் நெருங்கும் வேளையில் மேல் வீட்டறையில் அவர்களோடு பேசின வார்த்தைகள் உள்ளத்தை உருக்குவதாய் அமைந்துள்ளன. ஆண்டவர் ஆறுதலான அநேக வார்த்தைகளை அவர்களுக்கு அருளி செய்தார். அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். தேவ சமாதானத்தை வாக்களித்தார். என்றென்றைக்கும் அவரோடு இருந்து அவர்களை பலப்படுத்தி போதித்து வழிநடத்த பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவதாக வாக்களித்தார். நாம் சரீரப்பிரகாரமாக அவரை விட்டு பிரிந்து செல்வதன் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறதை இந்த காரியங்களில் நாம் பார்க்கிறோம். அவரின் அழைப்பை நினைப்பூட்டுகிறார். பாடுகளை பொறுமையோடு சகிக்க போதிக்கின்றார். துரோகம் செய்ய துடித்து கொண்டிருக்கும் யூதாஸ் காரியத்தை பாரத்தோடு உணர்த்தி எச்சரிக்கின்றார்.
நம்மில் நிலைத்திருக்க போதனை செய்கிறார். கடைசியாக அருமையான சீடர்களோடு சேர்ந்து அவர்களுக்காக பிதாவை நோக்கி மன்றாடி ஜெபிக்கின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். பின்பு கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தி ஜெபித்து தாம் சந்திக்க போகும் பாடுகளுக்காக தம்மை ஆயத்தப்படுத்தி கொள்கின்றதை இந்த வியாழன் நிகழ்வுகளில் நாம் பார்க்கிறோம். யூதாஸ் காரியோத்து முத்தத்தினால் ஆண்டவரை காட்டி கொடுக்கிறதையும் அவர் தம்மை தாமே நம்மை பிடிக்க வந்தவர்களிடத்தில் கையளிக்கிறதையும் இந்த வியாழன் நிகழ்வுகளில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுத்த அந்த மூன்று கட்டளைகளையும் இந்த நாளில் நாம் நினைவு கூர்வோம். அவரது பரிசுத்த பந்தியில் பங்கு பெறும்போது அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியும்படி நாம் தாழ்மையோடு பிறருடைய கால்களை கழுவவும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கவும் ஆண்டவரை நினைவு கூர்வவும் இந்த நாளில் நாம் தீர்மானம் செய்வோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான ராபோஜன பந்தியில் நாங்கள் சேரும்போதும் உமது கட்டளைகளை நினைவு கூர்ந்தவர்களாய் அதில் பங்கு பெறுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.